வாங்க, நாம் ஒரு விழிப்புணர்வு காணொலியை இப்போ பார்க்கலாம். ஆமாம், இதை விழிப்புணர்வு காணொலின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை பார்த்து ஒவ்வொருவரும் இதே மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் மட்டுமல்ல, இது ஒரு கட்டாய பதிவாக அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்புதுப்பாக்கம் கிராமத்தில் உள்ள நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் இணைந்து பள்ளி மாணவர்களின் செயல்பாட்டின் மூலமாக சுமார் இருநூத்தி ஐம்பது பனை விதைகளை இந்த பூமியில் பதித்து பெரும் சேவையை செய்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆண்டும் இதே போன்று நூற்றுக்கணக்கில் பனை விதைகளை விதைத்தால் அதிகப்படியான மரங்கள் உருவாகும். இதனால் ஏற்பட்டு வரும் தட்பவெட்ப நிலையை நாம் எதிர்கொள்வதற்கு பெரும் உதவியாக இருக்கும். ஆகவே தொடர்ந்து ஒவ்வொருவரும் பனை விதைகளை விதைத்து மரக்கன்றுகளை நட்டு அதனை பராமரிப்பது வேண்டும் என்பதுக்காக இந்த பதிவு நான் உங்களுக்கு வழங்குகிறேன். இங்கு பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் தங்களை மிகவும் ஆர்வத்துடன் ஈடுபடுத்தி கொண்டு பனை விதைகளை நட்டு மகிழ்ந்தனர். அவர்களின் சேவையை தொடர்ந்து நாம் மரக்கன்றுகளை நட்டு வருகிறோம். இதற்காக நாம் மரக்கன்றுகளை உருவாக்கி இலவசமாக வழங்கி வருகிறோம்.
பனை விதைப்போம், பாரம்பரியம் காப்போம். பனை நமது துணை. பனையை மீட்டெடுக்கும் முயற்சியில் எங்கள் மேல்புதுப்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளும் இன்று இருநூத்தி ஐம்பது பனை விதைகளை இந்த பூமியில் பதித்திருக்கிறோம்.